வணக்கம், welcome to Layas naturals and herbals garden. இன்றைக்கி நம்மளோட கார்டன் ஒர்க் பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு மல்லித்தழை விதைச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பழைய மல்லியாக எடுத்துக்கிட்டேங்க. நம்ம கொத்தமல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, மல்லித்தழை சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக விதைச்சி விடுறதுக்காக பழைய மல்லியாக எடுத்துகிட்டு ஒன்றா ரெண்டாக இந்த மாதிரி உடச்சிக்கணுங்க. உடச்சிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு கார்டனில் போடலாம் அப்படின்ட்டு உடச்சி வச்சேன். இன்றைக்கி தோட்டத்துக்கு போயிட்டு என்னென்ன தோட்டத்தில் நம்மளுக்கு வந்து தயாராக இருக்குது அப்படின்னு பார்த்தப்ப பப்பாளி மரம் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியலங்க. எல்லா தடவையும் பப்பாளி வரும், ஆனால் பாதியிலேயே போயிடும். இந்த தடவை கொஞ்சம் நல்லா பெருசாயிட்டு மரம் ஃபுல்லாக பழுத்து போயிடுச்சுங்க. ஆனால் ஒன்று ரெண்டு பப்பாளிகள் பழமாக இருந்தது. சரி, அந்த பழம் எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நல்ல ஒரு பெரிய பழம் கிடச்சிது, அதை எடுத்துட்டோம். மரம் பார்த்திங்கன்னா பின்னாடி ஃபுல்லாக பழுத்து போச்சுங்க. இந்த சைடு நம்மளோட பழைய கத்திரிக்காய் செடி இருக்கு இல்லைங்களா, நல்லா பெருசாக இருக்கும். நம்ம முதல் வந்து இதான் வச்சுருந்தோம். இதில் இன்றைக்கி பச்சை குண்டு கத்திரிக்காய் வந்து ஒரு ரெண்டு மூணு வந்திருந்ததுங்க. இதை எடுத்துட்டேன். பாருங்கள், நல்லா குண்டாக இருக்கும். இவ்வளோ குண்டாக இருந்தாலும் கத்திரிக்காய் வந்து உள்ளே முத்தி இருக்காதுங்க. சதை நல்லா இலசாக இருக்கும். நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படின்னா இந்த பச்சை கத்திரிக்காயில் போட்டு வைக்கலாம். அந்த நீள நீளமாக இருக்கிற ஊதா கத்திரி வந்து நான் பொரியலுக்கு, அப்புறம் வந்து தக்காளி, உருளைக்கிழங்கு, பீர்க்கங்காய் இதெல்லாம் போட்டு சட்னி கடையும் போது யூஸ் பண்ணுவேங்க. சாம்பாரில் போடுவோம். இந்த பச்சை கத்திரிக்காய் வந்து நம்மளுக்கு நல்லாவே எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த சைட் பார்த்திங்கன்னா தண்டுக்கீரை தானாகவே நம்மளுக்கு வரும் இல்லைங்களா. நம்மளுக்கு தோட்டத்தில் நிறைய தண்டுக்கீரை ஏற்கனவே இருந்தது. எல்லா பூ வந்து வந்து விழுந்து இப்போ மழைக்கு அப்புறம் சின்ன சின்னதாக நிறைய புது தண்டுக்கீரை செடிகள் வந்திருக்கு. அதில் பார்த்திங்கன்னா நல்லா ரெடியாக இருந்ததை மட்டும் எடுத்துட்டேங்க. மழை பெஞ்ச டைமுங்கிறதுனால வேரோட வேரோட வந்தது. ஓரளவுக்கு நம்மளுக்கு ஒரு கட்டுக்கு இன்றைக்கி தண்டுக்கீரை எடுத்துக்கலாம். இன்றைக்கி தண்டுக்கீரையை நான் பொரியல் தான் பண்ண போகிறேங்க. சில நேரம் நான் தண்டுக்கீரை, அப்புறம் குப்பைக்கீரை, தொய்யக்கீரை, அப்புறம் கோவக்கீரை, இந்த மாதிரி சாரணை, இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துகிட்டு போய் கீரை கடையல் மாதிரி தான் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து தண்டுக்கீரை மட்டுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. சரி, தண்டுக்கீரை கூட கத்திரிக்காய் பொரியல் பண்ணுறதுக்காக கத்திரிக்காவும் தண்டுக்கீரை மட்டும் சேர்த்து எடுத்துக்கிட்டேன் இன்றைக்கி. அதுக்கப்புறம் நம்மளுக்கு என்ன அறுவடை இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இப்போதைக்கு நான் வந்து வெள்ளை கத்திரிக்காய் கொஞ்சமும் பச்சை குண்டு கத்திரிக்காவும் ஊதா கத்திரியில் ஒன்று ரெண்டு இருந்ததுங்க. இதை மட்டும்தான் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வெள்ளை கத்திரிக்காய் கொஞ்சம் முத்திடுச்சுனாவே உள்ளே வெறும் விதையாக தான் இருக்குங்க. நம்ம பச்சை குண்டு கத்திரிக்காய் மாதிரி ரொம்ப நாளைக்கு தாங்காது. அது லேசாக வந்ததுமே நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடணும். இங்கேயும் பாருங்கள், தானாகவே வந்து நிறைய தண்டுக்கீரை வந்திருக்கு புல்லுக்குள்ளே.
இங்கே எல்லாமே நம்மளுக்கு விதை விழுந்ததுனால மழை தண்ணி தேங்க தேங்க எல்லா இடத்துலையுமே தண்டுக்கீரை நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக வந்திருந்தது. ஒரு கட்டு மாதிரி வேணும் நம்மளுக்கு பொரியல் பண்ணுறக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கீரைகளை மட்டுமே எடுத்துட்டேன். இந்த பாட்டை சுற்றியுமே பார்த்திங்கன்னா நிறைய தண்டுக்கீரைங்க. நம்மளோட லில்லி பாட்டையும் லோட்டஸ் பாட்டையும் சுற்றி நிறைய தண்டுக்கீரை வந்திருக்கு. நம்ம ஓட்டை இல்லாத கொஞ்சம் நல்லா இருக்கிறத மட்டும் பார்த்து நான் இன்றைக்கி ஒரு கட்டு அளவுக்கு வேணும் அப்படிங்கிறதுனால அங்கங்கே எல்லாத்தையும் தேடி தேடி எடுத்துக்கிட்டேங்க. சிலது வந்து இப்போவே முத்தி போச்சு, பூ விட்டுருச்சு, அப்புறம் ரொம்ப ஓட்டை விழுந்துருச்சு, அசிங்கினி பூச்சி வெள்ளை பூச்சி வந்ததெல்லாம் எடுக்க முடியாதுங்க. இதில் கூட பூ வந்துருச்சு பாருங்கள். இருந்தாலும் கீரை கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்தது. ஒரு நாரை உரிச்சுங்க, நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு வாழை நாரை உரிச்சிட்டு நம்ம பொரிச்ச கீரைகளை ஒரு கட்டு போட்டுட்டோம்னா ஒரு கட்டை அப்படியே எடுத்துகிட்டு போய்க்கலாம். நான் இதை அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளியவே வச்சு தண்ணி தெளித்து விட்டுட்டோம்னா நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நாளைக்கு காலையில் செய்யறதுக்கு நம்ம வெளியவே நம்ம டேபிள் டாப்பில் கிச்சனில் வச்சுட்டு நல்லா தண்ணி தெளித்து விட்டுருங்க, வாடவே வாடாது. ஃப்ரிட்ஜில் வைக்காமல் நம்ம அப்படியே தோட்டத்துலேருந்து எடுத்தும் கூட சமைச்சிக்கலாம். கடையில் வாங்கும்போது அவங்க அவங்களும் வந்து இந்த மாதிரி தண்ணி தெளித்து வச்சுருப்பாங்க. நம்ம கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் போட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சு செய்வோம். நான் இதை அடுத்த நாளே செய்யறதுனால பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே வைக்கலை, அப்படியே வந்து நல்லா ஒரு சூப்பரான ஒரு கட்டை எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம செரி பழம், எப்பவும் போல் செரி பழங்கள் இப்போ நிறையவே வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா குண்டு குண்டாகவும் பெருசாகவும் இருக்குது அளவில். கலர் ரொம்ப சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா முதல் ரொம்பவுமே புளிப்பாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்குது. சில நேரம் நல்லா இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஒவ்வொரு நேரத்துக்கும் நம்ம செரி ஒரு ஒரு டேஸ்ட்டில் இருக்குது. இன்றைக்கி வந்து நல்லா பழுத்திருந்த செடிகளை மட்டும் தேடி தேடி எடுத்தாச்சுங்க. இப்போது ஃபுல்லாகவே நம்மளுக்கு டெய்லியுமே இருபதுலேருந்து முப்பது செடி வர மாதிரி தான் வருது. ஒவ்வொரு நாளைக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஒவ்வொரு நாள் ரொம்பவுமே அதிகமாக இருக்குங்க. நான் கையில் வச்சுருக்கிறது வந்து தேங்காய் தொட்டியில் பண்ண ஒரு ஒரு பாக்ஸுங்க. தேங்காய் தொட்டியை வந்து நல்லா வந்து தேய்ச்சிட்டு அதை அதில் பெயிண்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அழகாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. நான் கையில் வச்சுருக்கிற டப்பாவில் வந்து பூனைக்குட்டி மாதிரி போட்டிருந்தாங்க. நான் இது வெளியே போனப்போ இது கிடச்சிதுங்க, இது வாங்கினேன். ஒரு உட்டன் உட்டன் ஷாப்பில் வந்து இது எனக்கு கிடச்சிது. ரொம்பவுமே பார்க்க அழகாக இருந்தது. நம்ம தூக்கி போடுற தேங்காய் தொட்டியில் இவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த தொட்டி பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்ததுங்க. இவ்வளோ பெரிய தேங்காய் எங்கே எப்படி கிடைக்குதுன்னு தெரியல. ஆனால் நல்லா குழியாக பெரிய சைஸு தேங்காய் தொட்டியில் வந்து இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. நல்லா அதோட நாரெல்லாம் தேய்ச்சி எடுத்துட்டுங்க. இன்னும் நம்ம தோட்டத்தில் நிறைய செடிகள் அடுத்தடுத்து பழமாகறதுக்கு தயாராக இருக்குது. பச்சை பச்சையாக நிறைய தொங்குதுங்க. இதுதான் நான் கையில் வச்சுருக்கிற அந்த தேங்காய் தொட்டி. அதில் பாருங்கள், பூனை மாதிரி நம்மளுக்கு காதெல்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருந்ததுங்க இந்த தொட்டி. இது வந்துட்டு நான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட்காக எடுத்துகிட்டு வந்தேன்.
பழம் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி நல்லா குண்டு குண்டாக பெருசு பெருசாக அழகாக இருக்குங்க. செரி பார்படாஸ் செரி கையில் வந்து நான் இன்றைக்கி வச்சுருக்கேன். இன்றைக்கி பறித்ததை மீதி இருக்கிறது வந்து நிறைய அடுத்த வாரத்தில் நம்மளுக்கு செடி வந்து நிறையவே கிடைக்குங்க. அவ்வளோ கொத்துக்கள் வந்து இருக்குது. இன்றைக்கி ஹார்வெஸ்ட் எடுத்துக்கிட்டேங்க, இவ்வளோ தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் காஸ்மாஸ் சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த கூட்டம் கூட்டமாக வரும் இந்த பூ. தூக்கி வீசினாலே வந்து வர்ற அளவுக்கு நிறைய வரும். இதில் நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே எல்லோ கலர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்திங்கன்னா புதுசாக ஆரஞ்சு கலர் வந்திருக்குங்க. ரெண்டு அடுக்கு காஸ்மாஸ் ஆரஞ்சு கலர் நிறைய பூ விட்டுருக்குங்க. இப்போ இந்த பூ பார்த்திங்கன்னா நல்லா அடுக்கடுக்காக பெருசாக வந்திருக்குங்க. ரெண்டு மூணு லேயர் இருக்குது. இன்றைக்கோட அறுவடை பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே எடுத்த அந்த பப்பாளி, வெள்ளை கத்திரிக்காய் முத்தி போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு முன்னாடியே எடுத்துட்டேங்க. ரெண்டு பச்சை குண்டு கத்திரிக்காய், ஒரு கட்டு நிறைய நம்மளுக்கு தேவையான தண்டுக்கீரை, கொஞ்சம் செரின்னு சொல்லிட்டு இதாங்க இன்றைக்கி தோட்டத்தில் நம்மளுக்கு கிடச்ச அறுவடை. அடுத்த நாள் வந்து நம்மளுக்கு என்னென்ன அறுவடை இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாங்க. இன்றைக்கோட அறுவடைகள் எடுத்துகிட்டு வெளியே வந்தப்போ நம்மக்கிட்ட இருக்கிற செவன் டேஸ் செடியில் நிறைய ரோசஸ் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுருந்தோம். இப்போ நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்கு. மொட்டுக்கள் எல்லாம் நல்லா பிங்கிஷாக பெருசு பெருசாக அழகாக இருந்ததுங்க. கொஞ்சம் பூக்கள் அதுலேருந்து நான் எடுத்துக்கிட்டேன். செவன் டேஸ் ரோசஸ். இந்த ரோஸ் நிறைய பூக்கும், பெருசாக கேர் அப்படிங்கிறது தேவையில்லை. அந்த ரோஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு வந்து ஒரு பிரண்டை செடி இருக்குங்க. நல்லா இலச இலசாக பிரண்டை விட்டுருக்கு. நம்ம இனி இதை எடுத்து சட்னி பண்ணிக்கலாம். பிரண்டை சட்னி சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. எங்கே கிடைச்சாலும் நீங்கள் குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு தடவை கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ வந்து அதில் மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குது. ஜீரணத்துக்கு, அப்புறம் வாய் தொல்லைக்கு நிறையத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிடைச்சாலும் நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் பிரண்டையை வந்து சாப்பிடுங்க. நம்ம தோட்டத்தில் இருக்கிற இந்த லில்லி ஃபேமிலி சேர்ந்த ஒரு பூ வந்து அழகழகாக பூத்துருக்குங்க. இதோட கலர் பார்க்க அழகாக இருக்குங்க. நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.